Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி பேச வேண்டும், அது ரொம்ப ஆழமாக ஒவ்வொரு காரியங்களாக சொல்லிட்டு வர்றாரு. கடைசியில் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இப்போ ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, அறியாத பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, சும்மா உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்களோட இல்லை யாரோடைய அரட்டை அடித்து பேசிகிட்டு இருந்தால் கூட அந்த மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளுக்கு கூட நியாயத்தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டுமா? அப்படின்னா ஆண்டவர் நம்ம வாயின் வார்த்தைகளை எவ்வளோ கவனமாக கேட்டுட்ருக்காரு. இன்னும் நம்ம பார்க்குறோம், நம்ம ஜெபிக்கிறோம், ஜெபம் பண்ணுறது, நம்மளோட ஜெபம்லாம் கேட்கப்படுதா, நம்ம ஜெபத்தெல்லாம் ஆண்டவர் கேட்குறாரா, அங்கீகரிக்கப்படுதான்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஆனால் மனு இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளே கணக்கு கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு ஏசப்பா அவரோட வாயினால் சொல்ல வார்த்தைகள். அப்போ நம்மளோட ஜெபத்தை எல்லாம் ஆண்டவர் கேட்கிறவராக இருக்கிறார். அதற்கு தகுந்த பதிலை அவருடைய சித்தத்தின்படி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நம்ம ஜெபங்கள் எல்லாமே கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதோட நம்ம பேசும் வார்த்தைகள் ரொம்ப கவனமாக, வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம ஈஸியாக ஒருத்தங்களை பற்றி நாம் அற்பமாகவும் நினைத்து பேசிடக்கூடாது, கேலி கிண்டல் பண்ணக்கூடாது, கெட்ட வார்த்தை வாயிலிருந்து வரக்கூடாது. ஒரு பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள், நம்மளோட வார்த்தைகள் கர்த்தரை துதிக்கிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும், கனம் பண்ணுகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். நம்ம வந்து அந்த வாயின் வார்த்தைகள் நிதானமாக நாம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் நம்மளோடு ஆழமாக இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நம் வாயின் வார்த்தைகளுக்கு காவல் வைக்கும்படியாக, நாம் பேசும்போது கவனமாக பேசும்படியாக நாம் இந்த நாளில் ஆண்டவரோடு ஒப்பு கொடுப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தைகள் கூட நியாயத்தீர்ப்பு நாளில் கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா, அப்பா மனுஷங்க தேவன் தேவன் அறிந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அறியாத பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வாயின் வார்த்தைகள் கவனமாக உச்சரிக்க வேண்டும், கவனமாக பேச வேண்டும் என்று நீர் ஆண்டவரே அப்பா இந்த வசனத்தின் மூலம் எங்களுக்கு சொல்லித் தருகிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, பேசுவதிலே பொறுமையாக தாமதமாக பேசும்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, வாயின் வார்த்தைகள் கவனமாக பேசும்படியாக ஆவியானவரே வேளையில் எங்களோடு உணர்த்தி கொண்டிருக்கிற ஆண்டவரே, நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாதபடி, மற்றவர்களை குற்றப்படுத்தாதபடி, மற்றவர்களை பற்றி குறை சொல்லாதபடி, மற்றவர்களை பற்றி கேவலமாக பேசாதபடி ஆண்டவரே கிருபை பொருந்தின வார்த்தைகள் ஆண்டவரே உம்மை அப்பா மகிமைப்படுத்துகிற வார்த்தைகள் ஆண்டவரே அப்பா எங்கள் வாய் நிறைய ஆண்டவர் உம்முடைய சத்தியத்தை சொல்லுகிற வார்த்தைகள், வசனத்தை அறிக்கிற வார்த்தைகளாக இருக்கட்டும் என்று ஆண்டவரே எங்களை முழுதும் முற்றிலும் முழுதுமாக எங்களை முழுதுமாக அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாயின் வார்த்தைகளை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. ஏசாயா நாவை தொட்ட தேவன் எங்களோட நாவையும் தொடுங்க ஆண்டவரே அப்பா. எங்களுடைய நாவுகள் ஆண்டவரே அப்பா அக்கினி பிளம்பாய் மாறட்டும் ஆண்டவரே. கிருபை பொருந்தின வார்த்தைகளாக இருக்கட்டும் ஆண்டவரே. உம்மை துதிக்கிற வார்த்தைகளாக இருக்கட்டும் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிற வார்த்தைகளாக இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்யப்போவதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.